வணக்கம் நண்பர்களே, உங்க உடம்புல வரக்கூடிய விதவிதமான நோய்களை குணமாக்க இந்த ஒரு கீரையை மட்டும் நீங்க சாப்பிட்டு பாருங்க. உங்க உடலை எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாது. 100 வயசுலையும் எந்த ஒரு வியாதியும் இல்லாம ஆரோக்கியமா நீங்க இருக்கலாம். ஸோ அந்த வகையில நம்மளோட முன்னோர்கள் பழங்கள் காய்கறிகளை காட்டிலும் அதிக அளவில் கீரைகளை தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்களோட உணவுகளில் தவறாமல் கீரை வகைகள் இருக்கும். அப்படி அவங்க தவறாமல் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு முக்கியமான கீரை தாங்க amman pacharisi கீரை. இந்த amman pacharisi செடியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பாகங்களுமே நமக்கு அதிக அளவில் மருத்துவத்தன்மையை வாரி வழங்கக்கூடியது தான். அப்படி amman pacharisiயில இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல amman pacharisi செடி எங்கே கிடைக்கும் அப்படின்னா, இது தரிசு நிலங்கள், நீர்நிலைகள், வயல் வரப்புகள், சாலை ஓரங்கள்னு எங்குமே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியது. எல்லா சீசன்லையுமே நமக்கு ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடிய ஒரு மூலிகை கீரை தாங்க amman pacharisi செடி. இந்த amman pacharisi செடியில 2 வகை இருக்கு. ஒன்று சிவப்பு amman pacharisi, இன்னொன்று வெள்ளை amman pacharisi. இதுல வெள்ளை amman pacharisiயை காட்டிலும் சிவப்பு amman pacharisiயில தாங்க நிறையவே மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த amman pacharisi அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதையே தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ amman pacharisiயோட அற்புத நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய எந்த வியாதியை குணமாக்க எந்த மாதிரி amman pacharisiயை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. முதல்ல குடல் புண் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த amman pacharisiயை தொடர்ந்து 3 நாளுக்கு சாப்பிட்டாலே போதுங்க, உங்களோட குடல் புண் முற்றிலுமா குணமாகும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு கை நிறைய amman pacharisi இலைகளை எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அது கூட கொஞ்சமாக பாசி பருப்பு சேர்த்து நெய்யில் வதக்கி சாதத்து கூட கலந்து சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு எவ்வளவு நாள்பட்ட அல்சர் புண் இருந்தாலும் அதை 3 நாளில் குணமாக்கிரும். தொடர்ச்சியாக 3 நாளுக்கு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதை நாக்கு புண் மற்றும் வாய் புண் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. வாய் புண்ணுக்கும் நாக்கு புண்ணுக்கும் ஒரே நாளில் நிவாரணம் தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை தான் amman pacharisi. அதுக்கப்புறம் அதிக உடல் சூடு ப்ராப்ளம் இருக்கிறவங்க amman pacharisi இலை கூட சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கி அதை சட்னியாக ரெடி பண்ணி சாதத்து கூடவோ இல்லைன்னா இட்லி தோசை கூடவோ சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிக உடல் சூடு இயற்கையாகவே குறைஞ்சி உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடல்ல நிறைய பிரச்சனைகள் வந்த வண்ணம் இருக்கும். ஸோ அதை உடனே கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு amman pacharisi சட்னியை சாப்பிட்டு பாருங்க, சூப்பரான பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பெற்று தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்கள் சிலருக்கு போதுமான அளவுக்கு தாய்ப்பால் சுரக்காம இருக்கும். தாய்ப்பால் சுரப்பா அதிகரிக்க நீங்க amman pacharisi இலையை பயன்படுத்தலாம். amman pacharisi இலையை எடுத்து அதை நல்லா மை போல அரைச்சி பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த பாலை தொடர்ச்சியா 18 நாளுக்கு காலை ஒரு வேளை மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. தாய்ப்பால் சுரப்பு அதிக அளவுல உண்டாகும். அந்த தாய்ப்பாலை குடிக்கக்கூடிய குழந்தைக்கு உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் பலப்படும். அதுக்கப்புறம் இந்த amman pacharisi பூக்கள் ஆண் மற்றும் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பாலியல் சம்பந்தமான குறைபாடுகளை நீக்கி தாம்பத்திய உறவை மேம்படுத்தக்கூடியது. பெண்கள் இந்த amman pacharisi பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு வடிகட்டி தொடர்ச்சியாக 48 நாளுக்கு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு கருப்பையில இருக்கக்கூடிய நச்சுக்கள் அழுக்குகள் வெளியேறி கருப்பை ஆரோக்கியமாகும். அதனால ரொம்ப சீக்கிரமா கருவுறுதலும் நடைபெறும். அதே போல ஆண்கள் இந்த amman pacharisi பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு வடிகட்டி தொடர்ச்சியா 48 நாளுக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை போன்ற அனைத்து விதமான குறைபாடுகளும் நீங்கி தாம்பத்திய உறவுல ஆர்வம் அதிகரிக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தாங்க இந்த amman pacharisi செடி. அடுத்தபடியா உங்களுக்கு வாத நோய் இருக்கு, வாதத்தால கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க தாராளமா amman pacharisi இலைய பயன்படுத்தலாங்க. amman pacharisi இலைய நல்லா மை போல அரைச்சி அதை நல்லெண்ணெயில போட்டு வதக்கி உங்களுக்கு எங்கெங்க வாதத்தால மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட வலிகள் எல்லாம் காணாம போயிடும். அதுக்கப்புறமா உங்க உடம்புல ஏதாவது கட்டி, கொப்பளம், வீக்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமா நீங்க இந்த amman pacharisi இலைகளை பயன்படுத்துங்க. amman pacharisi இலைகளை மை போல அரைச்சி அது கூட கொஞ்சமா மஞ்சள் சேர்த்து வீக்கம், கட்டி, கொப்புளம், காயம், புண்கள் மேல பூசிட்டு வரும் பொழுது 1-2 நாள்லயே உங்களோட கட்டிகள், காயங்கள், கொப்புளங்கள் எல்லாமே படிப்படியா குணமாக ஆரம்பிக்கும். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய நகை சுத்திய குணமாக்க amman pacharisi பாலை பயன்படுத்தலாங்க.
amman pacharisi செடியில் இருக்கக்கூடிய இலைகளை பிச்சிங்க அப்படின்னா அதில் இருந்து வெள்ளை கலரில் பால் வடியும். அந்த பாலை மட்டும் எடுத்து உங்களுக்கு எந்த விரலில் நகைச்சுத்தி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தொடர்ச்சியாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 3 நாளுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட நகைச்சுத்தி இருந்த இடம் கூட தெரியாமல் கம்ப்ளீட்டாக குணமாகும். அதே போல் உங்கள் உடம்புல வரக்கூடிய மருக்களை இயற்கையாகவே உதிர வைக்கவும் இந்த பாலை பயன்படுத்தலாங்க. உங்கள் உடம்புல கை, கால், தொடை, அதுக்கப்புறம் கழுத்து, மார்போட அடிப்பகுதின்னு எந்த இடத்துல மருக்கள் இருந்தாலும் அந்த மருக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல amman pacharisi பாலை தடவி பாருங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி பாருங்க. தொடர்ச்சியா நீங்க அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது மருக்கள் இருந்த இடம் கூட தெரியாம இயற்கையாவே உதிர்ந்து விழுந்துரும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மருக்கள் இருந்ததுக்கான அடையாளம் கூட தெரியாம தழும்பையும் மறைய வைக்கக்கூடிய தன்மை இந்த amman pacharisi பால்ல நிறைஞ்சு இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய முகப்பருக்களை குணமாக்கவும் நீங்க இந்த amman pacharisi பாலை பயன்படுத்தலாம். முகப்பருக்கள் மேல amman pacharisi பாலை நீங்க தொடர்ச்சியா தடவிட்டு வரும் பொழுது முகப்பருக்கள் கம்ப்ளீட்டா குணமாகும். முகப்பருக்கள் இருந்த தழும்பு கூட உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் உடல் சோர்வை போக்கி உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது amman pacharisi கீரை. amman pacharisi கீரை கூட சம அளவு தூதுவளை இலை சேர்த்து அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்க. உங்களோட உடல் சோர்வு எல்லாமே நீங்கி உடலுக்கு நல்ல ஒரு வலு கிடைக்கும். உடல் வலு இல்லாம ரொம்பவே சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை தாங்க இந்த amman pacharisi கீரை. அதுக்கப்புறம் ரத்தத்தை சுத்தமாக்கி ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய தன்மையும் amman pacharisi இலைகள்ல நிறைஞ்சு இருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது 3 வேப்பிலை, 3 மிளகு, அது கூட கொஞ்சமா amman pacharisi இலை, இது எல்லாத்தையுமே நல்லா மை போல அரைச்சி ஒரு டம்ளர் பால்ல கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களோட ரத்தம் சுத்தமாகும். ரத்தத்துல கலந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி ரத்தம் சுத்தமாகறதால உங்களோட உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். ரத்த ஓட்டமும் உடல் முழுக்கவே சீரா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு பாத எரிச்சல் இருக்கு அப்படின்னா அதை குணமாக்க நீங்க இந்த amman pacharisi இலையை பயன்படுத்தலாம். பாத எரிச்சல் அப்படிங்கிறது எல்லா காலங்கள்லையும் எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கும் நார்மலா வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ உங்களுக்கும் பாத எரிச்சல் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க amman pacharisi இலையை நல்லா மை போல அரைச்சி அது கூட கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் கலந்து உங்களோட பாதங்கள்ல அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது பாத எரிச்சல் ஒரே நாள்லயே குணமாகும். ஒரே நாள்ல பாத எரிச்சலை முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த amman pacharisi இலைகளில் தாங்க நிறைஞ்சு இருக்கு. அப்புறம் amman pacharisi இலைகளை பயன்படுத்தி பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் நோயை குணமாக்கலாம். யாருக்கெல்லாம் வெள்ளைப்படுதல் நோய் இருக்கோ அவங்களுக்கு அவங்களோட உடலையே உருக்கி எடுக்கக்கூடிய தன்மை இந்த வெள்ளைப்படுதல் குறைபாடுக்கு இருக்கு. ஸோ வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் amman pacharisi இலைகளை பயன்படுத்தி பாருங்கள். amman pacharisi இலைகளை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதை மை போல் அரைச்சி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டுமே எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கான மோரில் கலந்து தொடர்ச்சியாக 5 நாளுக்கு காலை வேளையில் மட்டும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் முற்றிலுமாக குணமாகும். வெள்ளைப்படுதல் நோயை அலட்சியப்படுத்தாதீங்க, அது நிச்சயமாக உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் நண்பர்களே. ஸோ உடனே இந்த இயற்கை மருந்தை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் குறைபாடு முற்றிலுமாக குணமாகும். அதுக்கப்புறம் இந்த amman pacharisi இலைகளை நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கவும் நீங்கள் பயன்படுத்தலாம். நரம்புகளில் அடைப்பு உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளோட இரத்த ஓட்டத்தை பாதிக்கும். இரத்த ஓட்டம் பாதிக்கும் பொழுது நம்மளோட உடல் சீர்கெட்டு போகுங்க. ரத்தம் நம்ம உடல் உறுப்புகள் முழுவதுக்கும் கிடைச்சா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ அந்த நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கி உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய தன்மை இந்த amman pacharisi இலைகளில் நிறைஞ்சு இருக்கு. அதே போல் மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க amman pacharisi இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதும். எவ்வளவு நாள்பட்ட மலமாக இருந்தாலும் மலக்குடல்ல இறுகி போய் இருந்தாலும் அதை இலகுவாக்கி வெளியேற்றி உங்களோட மலச்சிக்கலை போக்குற தன்மை இந்த amman pacharisi இலைகளில் நிறைஞ்சு இருக்கு. அதே போல் சிலருக்கு சிறுநீர் வழியாகவே ரத்தம் வெளியேறும். அது மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்க amman pacharisi இலையை மை போல அரைச்சி அதை மோரில் கலந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரும் பொழுது சிறுநீர் கூடவே சேர்த்து ரத்தம் வெளியேறுதல் ப்ராப்ளம் ஸ்டாப் ஆகும். ஸோ இன்னைக்கு amman pacharisiயோட அற்புத நன்மைகள் பற்றி பார்த்தோம். amman pacharisi செடியை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யாரெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.